வணக்கம் மக்களை, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தேய்பிறை அஷ்டமிங்க. சிவாலயங்களையும் பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு வந்து சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனை, அர்ச்சனைகள்லாம் நடைபெறும். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய காலபைரவர் சன்னதிக்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனை எல்லாம் நடைபெற்றதுங்க. கார்த்திகை தேய்பிறை அஷ்டமியில் பார்த்தீங்கன்னா காலபைரவர் வந்து அவதரித்திருக்காருங்க. அதாவது குறிப்பாக சொன்னால் அவர் வந்து பிறந்திருக்காருங்க. காலபைரவர் வந்து எப்படி வந்து பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிவனோட நெற்றிக்கண்ணில் தாங்க பிறந்திருக்காரு. வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தேய்பிறை அஷ்டமியில் பிறந்திருக்காருங்க. என்ன திதின்னு பார்த்தீங்கன்னா பரணி திதியில் பிறந்திருக்காருங்க. காலபைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் இருக்க பொருள்லாம் ரொம்ப பிடிக்குங்க. சந்தனம் அந்த மாதிரி பொருள்லாம் வந்து காலபைரவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்யலனாலும் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் வரக்கூடிய இந்த கார்த்திகை தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்தால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீருங்க. அதாவது எதிரிகள் தொல்லை, யம பயம், கவலை, கடன், கஷ்டம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம காலபைரவர் வழிபாடு செஞ்சால் எல்லா பிரச்சனையுமே தீருங்க. வாங்க காலபைரவரை வழிபாடு செய்யலாம்.
மொபைலு.